நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தம் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழி மொழியில் தொடங்குகிறேன் எனதுரையை. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி என்னும் தமிழனின் தொன்மையை பறைசாற்றுகிறது புறப்பொருள் வெண்பா மாலை. தான் பிறப்பெடுத்ததை இறைவனை தமிழில் பாடுவதற்கு தான் என்றார் திருமூலர். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த தமிழராகிய நமக்கு இன்று தமிழை பேசக்கூட இயலாத சிக்கலான சூழ்நிலை உருவாகி கொண்டிருப்பதை கண்டு நான் மிகவும் வேதனையடைகிறேன். தாய்மொழியான தமிழில் பேசினால் அபராதம் விதிக்கும் பள்ளிகள் தமிழகத்தில் பல உள்ளன என்பதை இங்குள்ள அனைவரும் அறிவீர். இது போன்ற பள்ளியின் செயல்பாடுகள் குழந்தைகளுக்கு தமிழ் மொழி மீது தவறான எண்ணத்தை பசுமரத்தாணி போல் மனதில் பதிய செய்கிறது. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, கைவீசம்மா கைவீசு போன்ற தமிழ் பாடல்களை கற்ற குழந்தைகளுக்கு சமுதாயத்தினருடனும் குடும்பத்துடனும் சேர்ந்து வாழ கற்றுத் தந்தது. எப்பொழுது London Bridges falling down, Jack and Jill, rain rain go away போன்ற பாடல்களை கற்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே குடும்பத்தின் மீதுள்ள பாசம் குறைந்தது. சமுதாயத்தை விட்டு இயற்கையை விட்டு விலகி வெகு தூரம் சென்று விட்டனர். எவ்வாறு சிறந்த மனிதனாக வாழ கற்றுக் கொடுக்காத விளைவு தாய் தந்தை பாசம் குறைந்து முதியோர் இல்லங்களில் தவிக்க விடுகின்றன. தாய்மொழி மீது தாய்நாட்டின் மீது பற்று குறைந்ததன் விளைவு பண்பாட்டை இழந்து கொண்டிருக்கிறோம், கலாச்சாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறோம். சிறந்த மனிதனாக வாழ கற்றுக் கொடுக்காத விளைவு குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பிற மொழிகளை கற்க வேண்டாம் என்பது எனது கருத்தல்ல, தமிழ் மொழியை கற்காமல் இருக்க வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து. தமிழ் வழி கல்வியை தேர்ந்தெடுப்போம், இருபது சதவீதம் இட ஒதுக்கீடை பெறுவோம். நன்றி, வணக்கம்.